கர்நாடகாவில் கடந்த ரெண்டு மூணு நாளாக ஒரு முக்கியமான விஷயம் பற்றிய கடுமையான விவாதம் நடந்துட்டு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மொழி பிரச்சனை தான். ஆட்டோ ஓட்டுநரை ஹிந்தியில் பேசணுன்ட்டு ஒருத்தர் வற்புறுத்தி இருக்கிறாரு. கடைசியில பாருங்க, அவரே கன்னட மொழியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு இருக்கிறாரு. இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்கள்ல பரவலா ஷேர் ஆயிட்டு வருது. இதனையடுத்து மொழி பிரச்சனைக்கு ஓரளவுக்கு முடிவு கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்ல இளைஞர் ஒருத்தர் ஆட்டோல ஏறி இருக்கிறாரு. வழக்கமாக ஆட்டோ பயணத்தின் போது டிரைவரோட ஏதாவது நம்ம பேசிக்கிட்டே போவோம்ல, அது போல அந்த இளைஞரும் பேச்சு கொடுத்துட்டே தான் வந்திருக்கிறாரு. ஆனா இந்த பேச்சு ஒரு கட்டத்துல விவாதமா மாறி இருக்கு. ஆட்டோல இருந்து இறங்கி போகும்போது, நீ நொய்டாவில் இருந்தாலும் சரி, பெங்களூர்ல இருந்தாலும் சரி, இந்தியில தான் பேசணும் அப்படின்ட்டு ஆக்ரோஷமா சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு அந்த ஆட்டோ ஓட்டுநர் தனது தாய்மொழியான கன்னடத்தில், நீ பெங்களூருக்கு வந்திருக்க, நீ தான் கன்னடத்துல பேசணும், நான் இந்தியில பேச மாட்டேன் அப்படின்ட்டு தீர்மானமா சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ தான் கர்நாடகாவில் கடந்த ரெண்டு மூணு நாட்களா சோசியல் மீடியாக்களை பெரிதும் விவாதப்படுத்தக்கூடிய பொருளா மாறிடுச்சு. எல்லோருக்குமே அவங்க அவங்களுடைய தாய்மொழி தாங்க ஒஸ்தி, உண்மைதானே. இருந்தாலும் யாரும் மற்ற மொழி பேசுபவர்களை பார்த்து தன்னோட தாய்மொழியை மட்டும்தான் நீ பேசணும் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஆனா ஹிந்தி பேசுறவங்க மட்டும் ஏன் இப்படி அட்ராசிட்டி பண்றாங்கன்னே தெரியலேன்ட்டு பலரும் பல வீடியோக்கள்ல கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இப்படி கட்டாயப்படுத்துபவர்களுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கை எடுக்கணுன்ட்டும் ஒரு சிலர் வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கையில இப்ப பாத்தீங்கன்னா, அந்த பெங்களூர்ல ஆட்டோ விட்டு இறங்கி போனார் பாத்தீங்களா, ஆக்ரோஷமா பேசிட்டு நீ ஹிந்தில தான் பேசணும்ட்டு, அவரு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு இருக்கிறாரு. ஹிந்தியில பேச சொன்ன இளைஞர் பகிரங்க மன்னிப்பு கேட்டது, அதுவும் கன்னட மொழியில மன்னிப்பு கேட்டது சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நான் கடந்த ஒன்பது வருஷமா பெங்களூர்ல வசிச்சுட்டு வரேன், இதுக்காக நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். நான் செய்த விஷயத்துக்காக அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கும் போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கேன். உணர்வுகளை புண்படுத்ததுக்காக நான் வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோக்கு நெட்டிசன்கள் காட்டமா பதிலளிச்சிருக்காங்க. நீங்க இன்னைக்கே கட்டாயப்படுத்துறது போல மற்ற மொழிக்காரர்கள் வந்து இதே போல உங்களை சொன்னா அப்போ நீங்க சும்மா இருப்பீங்களா? அதன் பாதிப்பு என்னன்ட்டு அப்போ உங்களுக்கு புரியும்ல அப்படின்ட்டு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர் மன்னிப்பு கேட்டுட்டார் இல்லையா, விட்டுருங்க, பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு சிலர் பெருந்தன்மையா சொல்லிட்டு வராங்க. இத்தனை வருஷமா உங்களை வாழ வச்சிட்டு இருக்க அந்த ஊருக்கும் அந்த மாநிலத்துக்கும் நீங்க செய்யக்கூடிய மதிப்பு இதுதானா அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஒன்பது வருஷமா நீங்க பெங்களூர்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உத்தியோகம் இருக்குது, நீங்க பிழைக்கிறதுக்கு வழி கொடுத்த ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல இருந்துட்டு கன்னடத்துல பேசக்கூடாது ஹிந்தியில பேசுன்னு அதட்டுவீங்களா?
அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்களேன், அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதனால இந்த மொழி பிரச்சனைக்கு ஒரு தீர்க்கமான முடிவு வந்திருக்கு. இதே உணர்வு எல்லாருக்குமே வரணும். என்னுடைய மாநிலத்தில் இருந்துட்டு என்னுடைய தாய்மொழியில பேசுறதுக்கு எனக்கு நீ அனுமதிக்காம ஹிந்தியில பேச சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்ட்டு நிறைய பேர் திருப்பி வாதம் பண்ணும்போது, கேள்விகள் எழுப்பும்போது உண்மையிலே அவங்க அவங்களுடைய தாய்மொழி காப்பாற்றப்படும். தாய்மொழி உணர்வு இதுதாங்க.
ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ.
करो, रिकॉर्ड मत करो, समझे?
ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು, ಆಯ್ತಾ? ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು, ಆಯ್ತಾ?
कन्नड़ा में रहो, बैंगलोर में रहो, तो तुम भी हिंदी बोलो, तुम भी हिंदी में बात करो,
ಹಾ, ನೀನ್ ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋದು, ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋ ನೀನು, ಆಯ್ತಾ?
हिंदी में बात करो।